ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. KANCHI POLICE BIRD FARMல இருந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, புறா குளிக்கக்கூடிய வீடியோ தான் பார்க்க போகிறோம்.
ம்.
ஸோ இது ரொம்ப நிறைய பேர் வந்து இதை அப்லோட் பண்ணியிருக்க மாட்டாங்க.
தண்ணி
நம்ம சேனல் தான் ஃபஸ்ட் டைமாக இதை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ புறா எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய ஹேபிட்டில் முக்கியமான விஷயம் அது நீட்டாக க்ளீனாக இருக்கணும்னு அடிக்கடி யோசிக்கும். நம்ம அதை பண்ணாமல் கூண்டை சரிவர க்ளீன் பண்ணாமல் இருந்தாவே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும் அதுக்கு. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக கூண்டை க்ளீன் பண்ணிடணும். அது க்ளீன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதுக்கு தேவையான விஷயங்கள்லாம் நிறைய பண்ணணும். ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் நான் போடுற ஃபுட்டில் உடச்ச கடலை தவிர மீதி எதுவும் எடுத்து சாப்பிட மாட்டேங்குது. நான் கம்பு, கோதுமை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உடச்ச கடலை, அதுவும் இல்லாமல் நான் வந்து நம்ம வந்து அந்த சோளம், மக்காச்சோளம்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அது, அதுக்கப்புறம் வெள்ளை சோளம், இது மட்டும் தான் மிக்ஸ் பண்ணி போட்டுட்ருக்கேன். அரிசியோ இதுவோ போடுறது கிடையாது. ஆனால் அப்படி இருந்தே கூட இவங்க என்ன சாப்பிட்றாங்கன்னா, அந்த மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடச்ச கடலை தான் சாப்பிட்றாங்க. ஸோ நேற்று ஃபுல்லாக திறந்து விட்டு வெளியவே தான் இருந்தாங்க புறா எல்லாமே. இதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் மேலே எடுத்து வச்சுருந்தேன்.
இடம் விட்டா பாரு.
ஸோ அது பார்த்த உடனே அந்த புறாங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்துட்டு எல்லாமே போயிட்டு அந்த தண்ணியில் உட்காந்துக்குச்சுங்க.
இடம் விட்டா பாரு. அடிச்சுடுங்க மாற்றி மாற்றி.
எனக்கு என்ன பயம்னா, ஏற்கனவே நம்ம வீட்டில் வந்து பூனை பயம் நிறைய இருக்குது. ஸோ அதில் எதனா வந்து கடிச்சிட போகுது. ஏன்னா ரெக்கையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி ஏறிச்சுன்னா அதனால் வந்து அவ்வளோ சீக்கிரமாக ஏறி பறக்க முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அது கொஞ்சம் பயமாகவே இருந்தது. ஆனால் அது மாதிரி எந்த இன்சிடெண்ட்டும் நடக்கலை. நான் பக்கத்துலேயே இருந்து அவங்கள வந்து அதுக்கப்புறம் குளித்ததுக்கப்புறம் நல்லா விரட்டி மேலே ஏற்றி விட்டுட்டேன். இங்கே இதுக்கு வந்து தண்ணி பார்த்தோன்னே ஃபுல்லாக அந்த ரெக்கையிலேருந்து உடம்பு ஃபுல்லாக வந்து அப்படியே குனிஞ்சு ஃபுல்லாக நனைச்சிது. நனைச்சி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குளிக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று என்னென்னா ஒரு ரெண்டு பேர்டுக்குள்ளே சரியான சண்டை வருது. எது குளிக்கிறதுலே. அவங்க வந்து பார்த்திங்கன்னா குளிக்கிறதுல கூட அந்த பார்ஷியாலிட்டி இருக்குது. நான் தான் குளிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து மற்றதெல்லாம் துரத்தி துரத்தி விட்டுட்டு மீதி இருக்கிறது மட்டும் குளிக்குதுங்க. சில பேர்டு இந்த சின்ன சின்ன நம்ம வீட்டிலேயே பிறந்த குட்டி புறா வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பார்த்தோன்னே நீ குத்துனா கூட பரவாயில்ல அப்படின்ட்டு நேராக போய்ட்டு அந்த இடத்துல உட்காந்துட்டு ஃபுல்லாகவே நனைஞ்சிட்டு அது எதனாலும் பண்ணட்டும் அப்படின்ட்டு அது தண்ணியிலே படுத்துக்கிச்சு. ஸோ அந்தளவுக்கு வந்து புறா வந்து தண்ணியை ரொம்ப லைக் பண்ணும். ஆனால் டெய்லி வைக்காதீங்க, 15 டேஸ் ஒன்ஸ் வைங்க. 15 நாளைக்கு ஒருக்கா வந்து நீங்கள் தண்ணி வச்சிங்கன்னா அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். நல்லா குளிச்சிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கூண்டில் உடனே அடைக்காதீங்க. வெளியே நல்லா வெயிலில் காய விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கூண்டில் அடைங்க. ஏன்னா சம்டைம்ஸ் வந்து அதுக்கு கொஞ்சம் ஜுரம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் வந்து எப்பவுமே வெளியே துரத்தி விட்டு நல்லா பறந்துட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே அடைச்சி விடுங்க. ஸோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய நான் ஷேர் பண்ணுவேன். தயவு செஞ்சு வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம கஷ்டப்படுறதுக்கான சில விஷயங்கள் அப்போ தான் நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். உங்களுக்கு வேறு ஏதாச்சும்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஸோ அதுக்கு நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன்.